ஜனாதிபதியின் பணிப்புரையின் பேரில் நாடு தழுவிய ரீதியில் தேசிய சுற்றுச்சூழல் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வருட சுற்றுச்சூழல் வாரத்தின் கருப்பொருளாக பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனையை குறைப்போம் என்ற தொனிப்பொருளில் விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் கடந்த ஜூன் மூன்றாம் திகதி திருகோணமலை சிங்கபுர கிராம உத்தியோகத்தர் பிரிவில் பட்டணமும் சூழலும் பிரதேச செயலாளர் தலைமையில் சுற்றுச்சூழல் வாரத்தை முன்னிட்டு மரநடுகை நிகழ்வும் பிளாஸ்டிக் பாவனையால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான விழிப்புணர்வும் நடைபெற்றது. சகஜீவன சங்கத்தின் அனுசரணையில் சனச அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பட்டணமும் சூழலும் பிரதேச செயலாளர் அவர்களும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர், சிங்கபுர மகளிர் கிராம அபிவிருத்தி சங்கங்களின் நிர்வாகத்தினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தார்கள். இதன்போது நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு கொய்யா மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டது. தகவல் திருமலை நிஷா. நான் ஏ ஐ ரிசானா. வேட்டை விடிவி.